Greeting you in the name of the Lord Jesus. இன்னைக்கு உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். நான் வெளியே போகிற நிறைய இடங்கள்ல, ஊழியத்தில் போகிற இடத்துல எனக்கு கேட்குற ஒரு கேள்வி, நீங்க வெள்ளைக்கார தெய்வத்தை ஏன் இந்த மாதிரி வந்து நீங்க பிரஸ்தாபப்படுத்த வரீங்க, ஏன் வெள்ளைக்கார தெய்வத்துக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் ஒருவேளை இந்த மாதிரி கேள்வியில் நீங்கள் இங்கே யாருன்னா இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு நான் ஒன்று சொல்லட்டுமா? ஒரு கூட்டத்துக்கு மட்டும் இல்லை, ஒரு ஜாதிக்கு மட்டும் இல்லை, ஒரு மதத்துக்கு மட்டும் அவர் கடவுளாக இருக்கிறாரு அப்படின்னா அதுக்கு பேர் கடவுள் அல்ல, அதுக்கு பேர் தலைவர். கடவுள் என்ன தெரியுமா? என்டையர் உலகத்திற்கும் கடவுள். இந்த உலகத்தில் இருக்கிற எந்த ஜாதி இருக்கிறவர்களுக்கும் சரி, எந்த மதத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, எந்த பாஷையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, அவர் கடவுளா இருக்கணும். ஒரு மதத்துக்கு மட்டும் அவர் கடவுளா இருக்க மாட்டார். ஒருவேளை அதை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்க இந்த மாதிரி இயேசு கிறிஸ்து வந்து ஒரு கிறிஸ்தவர்களுக்கு கடவுள் அப்படின்னு சொல்றீங்க, நீங்க நம்புறீங்க அப்படின்னு நீங்க வச்சிருக்கிறீங்கன்னா, இன்னைக்கு இந்த வார்த்தை உங்களுக்கு சொல்ற வார்த்தை என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்து ஒரு மதத்துக்கு கடவுள் அல்ல, சகல உலகத்துக்கும் அவர் கடவுள். அப்படின்னா தான் அதுக்கு பேர் கடவுள்னு சொல்லி அழைக்கப்படும். Thanks for வாட்சிங் this. God bless you. See you all in next video very soon. Love you all.